அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவை உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணின் திண்மையை வகுத்து அதிர் கிடக்கை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிற் பொன்மை வகுத்து அதில் அலைமையை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணை கொண்டு சகல உயிர்களையும் பராபரம் படைத்திருக்கிறது, காக்கிறது. அதன் பிறகு மறுபடியும் தனக்குள்ளே அடக்கி கொண்டு விடுகிறது. இந்த தத்துவத்தைத்தான் இங்கே இந்த பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். புவிநிலை மண் சுத்தமாக பொற்பதி அளவி, பொற்பதி என்று அழைக்கப்படுவது ஈசனுடைய திருப்பாதங்கள். ஈசனுடைய திருப்பாதங்கள் என்பவை எவை? சந்திரகலை சூரியகலை என்று நம்முடைய உடலிலே நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் பாதங்களே. அந்த பாதங்களை கொண்டு புவி நிலை சுத்தமாம் இந்த மண்ணுலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை சீராக இயங்கும்படியாக பராபரம் படைத்துக் கொடுத்திருக்கிறது. பராபரத்தின் படைப்பிலே எல்லா உயிர்களும் இயற்கையாகவே ஆனந்தமயமாக இருப்பதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உயிர்கள் தத்தமது சுயநலத்தின் காரணமாக தவறுகள் செய்து தானும் துன்புற்று தன்னை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற உயிர்களையும் துன்புறுத்துவதாக மாறிக்கொண்டிருக்கின்றன. மண்ணின் திண்மையை வகுத்து அதில் கிடக்கை அன்னுரமைத்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லியதால் இந்த மண்ணிலே திண்மை அதனுடைய வலிமையை வகுத்து கொடுத்திருக்கிறது பராபரம். ஏனென்றால் இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் உணவு என்று உட்கொள்வது அனைத்தும் மண்ணே. மண்ணை தவிர வேறில்லை. மண்ணை தின்று மண் வளர்கிறது, மீண்டும் மண் மண்ணுக்குள்ளே புதைந்து போகிறது. இதுதான் தத்துவம். இந்த மண்ணிற்குள்ளே ஒரு பொன்மை இருக்கிறது. பொன்மை என்றால் ஒரு மகத்தான தத்துவம். அந்த தத்துவத்தின் காரணமாகவே சகல உயிர்களும் ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பராபரம் எந்த ஒரு சிறிய தவறையும் செய்துவிடவில்லை. இந்த உலகிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய சகலவிதமான தாவரங்களும் நீரும் நெருப்பும் காற்றும் சகல ஜீவர்களுக்கும் பொதுவாகவே அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் மாத்திரம் தனக்கே தனக்கென்று எல்லாவற்றையும் ஒதுக்கி கொண்டு சகலவிதமான துன்பங்களையும் தானும் உருவாக்கி மற்றவர்களுக்கும் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த மண்ணிற்கென்று ஒரு தனி தத்துவம் இருக்கிறது.
இந்த இடம் எனக்கு சொந்தம், அந்த இடம் எனக்கு சொந்தம் என்று மனிதன் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆக்கிரமித்து தனக்கென்று வைத்துக் கொள்கிறான். இயற்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, சீற்றம் கொள்கிறது. ஒரு காலகட்டத்திலே மனிதன் தனக்கு தனக்கென்று சேர்த்து வைத்திருந்த மண் முழுவதையும் இடிந்து தனக்குள்ளே விழும்படியாக வாங்கி கொண்டு விடுகிறது. ஆர்ப்பரிக்கக்கூடிய கடல் அலைகள் உத்வேகம் கொண்டு எழுந்து நிலப்பரப்பை முழுவதும் விழுங்கி தனக்கே தனக்காக மாற்றிக்கொண்டு விடுகின்றன. இங்கே மனிதன் எனக்கு எனக்கு என்று உருவாக்கி வைத்திருந்த சகலத்தையும் சில வினாடிகளுக்குள்ளாக இயற்கை விழுங்கி விடுகிறது. பராபரத்தின் தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்ட மனிதன் இப்படிப்பட்ட தவறுகளை செய்வதில்லை. நான் எனது என்கிற எண்ணங்கள் தான் மனிதனை கீழ்மையான நிலையிலே கொண்டு போய்விடுகின்றன. இதிலிருந்து மனிதன் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தான் தனது என்கிற நிலையிலே இருந்து பொதுமைப்பட பராபரம் கொடுத்திருக்கக்கூடிய உண்மையை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மண்ணின் திண்மையை வகுத்து அதில் கிடக்கை அன்னுரமைத்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லிய காரணத்தால் திண்மையை சரியாக வகுத்து கொடுத்து அதிலே கிடந்து வாழ்ந்து மறுபடியும் தன்னை வந்து சேரும்படியாகவே பராபரம் அமைத்திருக்கிறது. இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் வாழ்க்கை இன்பமயமாகும் என்பதையே திரு அருட்பிரகாச வள்ளலாரின் இத்திருப்பாடல்கள் நமக்கு சொல்லுகின்றன. மண்ணில் ஐம்பூ வகுத்து அதில் ஐந்திரம் அன்னுர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுக்குள்ளே மற்ற நான்கு பூதங்களும் தங்கியிருக்கின்றன. நிலத்திலே நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்றழைக்கப்பட்ட நான்கும் இருக்கின்றன. ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்குள்ளும் மற்ற நான்கு பூதங்களும் பொதிந்தே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பராபரம் திறம்பட அமைத்திருக்கிறது. ஒன்றை நீங்கி ஒன்று இருக்க முடியாது. இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் நாம், நம்முடைய உடல் எல்லாமே மண்ணே என்பதை நாம் புரிந்து கொண்டு விடுவோம். மண்ணினில் நாற்றம் வகுத்தது அது பல்வகை அன்னுறப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே மணம், கந்தம், நாற்றம் இருக்கிறது. அது ஒவ்வொரு வகையாக பரிணமிக்கிறது. மலர்களிலே இருக்கக்கூடிய மகரந்தங்களிலே பலவிதமான மணங்கள் இருக்கின்றன. நீருக்கு ஒரு மணம் இருக்கிறது, மண்ணுக்கு ஒரு மணம் இருக்கிறது, காற்றுக்கு ஒரு மணம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான மணத்தை சுமந்தபடியாக இருக்கின்றன. மணம், நாற்றம் என்பது கந்தம். அந்த கந்தம் என்பது சகலவிதமான சிருஷ்டிகளுக்கும் ஆதார சுருதியாக இருக்கிறது. மலர்களிலே இருக்கக்கூடிய மகரந்தம் என்பது அற்றுப்போய்விட்டால் அங்கே தாவரம் வித்துக்களை உருவாக்குவது என்பது இல்லாது போகிறது. உயர்ந்த தத்துவம் இல்லாமல் இருக்கக்கூடிய மகரந்தத்தால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை.
பூத்தபடியாக இருந்து காய்க்காமல் இருக்கக்கூடிய மலர்களை நாம் இந்த மண்ணுலகத்திலே பார்த்திருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் சில மலர்களை தலையிலே சூடிக்கொள்ளும்படியாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட மலர்களை? அவை தனக்குத்தானே ஜீவவிருத்தி செய்து கொண்டு வித்துக்களை உருவாக்க முடியாமல் பிஞ்சாக காயாக கனியாக மாறுவதற்கு வகையே இல்லாமல் இருக்கக்கூடிய மலர்களை உன் கூந்தலிலே அழகுக்காக வைத்துக் கொள்ளலாம் என்று இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது. மல்லிகை, முல்லை போன்ற மலர்களை சூடிக்கொள்ளக்கூடிய நாம் நன்கு பூத்து காய்களை தரக்கூடிய வாழைப்பூவை தலையிலே சூடிக்கொள்வதில்லை. மற்ற கனி தரக்கூடிய மரங்களின் மலர்களை சிரசிலே சூடிக்கொள்வதில்லை. காரணம் யாது? அவை இனவிருத்தி செய்யக்கூடிய மகரந்த சூளை கொண்டிருக்கின்றன. காய்க்காத செடிகளின் பூக்களிலும் கூட மகரந்தம் இருக்கிறது. ஆனால் அந்த மகரந்தத்தால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை. இந்த மனம் சிருஷ்டிக்கு உதவும், இந்த மனம் சிருஷ்டிக்கு உதவாது என்று இதை வகுத்தே வைத்திருக்கிறது பராபரம். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். மனிதர்களாக பிறந்து வாரிசில்லாமல் இறந்து போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பூக்காமல் காய்க்காமல் பட்டு போய்விட்ட அந்த தாவரங்களைப் போல வாழ்ந்து மடிந்து போய்விடுகிறார்கள். மண்ணினில் ஐந்து இயல் வகுத்து அதில் பல்பயன் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிற்குள்ளே மற்ற நான்கு பூதங்களின் தத்துவங்களையும் வைத்து மண்ணியல் என்பதாக பராபரம் தொகுத்து கொடுத்திருக்கிறது. மண் என்பது இப்படிப்பட்ட தத்துவத்திலேதான் இருக்கும் என்பதை சொல்லுகிறது. பாலை நிலத்திலே தாவரங்கள் வளர்வதில்லை. அங்கே நீரும் தேங்கி நிற்பதில்லை. அது காணாமல் போய்விடுகிறது. பாலை நிலத்திலே வீழக்கூடிய மழைநீர் என்பது எந்த வகையிலும் சிருஷ்டிக்கு, தாவர உற்பத்திக்கு உதவியாக இருப்பதில்லை. அதைப்போல கடலிலே எந்த விதமான தாவரமும் மேற்பரப்பிலே விளைவதில்லை. கடலின் அடியிலே வாழக்கூடிய பாசிகள் என்று அழைக்கப்பட்ட சில தாவரங்கள் இருக்கின்றன. அவை கதிரவனின் கிரணங்களை கூட பார்க்காமல் வளரக்கூடியவையாக இருக்கின்றன. மண்ணிற்குள்ளே மறைந்து வளரக்கூடிய தாவரங்களிலே குகைகளுக்குள்ளே சென்று பார்க்கும்போது சூரிய கதிர்கள் படாமல் எப்படி இந்த தாவரங்கள் இந்த குகைக்குள்ளே பூமிக்குள்ளே வளர்ந்தன என்று ஆச்சரியப்படும்படியாக சில தாவரங்களும் வளர்கின்றன. இப்படி இந்த பூமியிலே எண்ணற்ற அதிசயங்கள் புதைந்து கிடக்கின்றன. இவற்றையெல்லாம் பராபரம் படைத்துக் கொடுத்திருக்கிறது. சிந்தித்து பார்த்தால் பராபரத்தின் தத்துவத்தை விளங்கிக் கொள்வது என்பது நிச்சயம் இயலாத காரியம் என்றே தோன்றுகிறது. மண்ணிடை அடிநிலை வகுத்து அதில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. இந்த மண்ணுக்கிடையிலே பற்பல விதமான தத்துவங்களை பராபரம் வகுத்திருக்கிறது. அந்த பற்பல விதமான தத்துவங்களும் பற்பல விதமான காரியங்களை செய்கின்றன. ஒரு மரத்தின் கனிகள் உண்பதற்கு ஏதுவாக இருக்கின்றன. மற்றொரு மரத்தின் கனிகள் கசப்புச் சுவையுடையவையாக, விஷத்தன்மை கொண்டவையாக, உண்டவர் மாண்டுவிடக்கூடியவையாக இருக்கின்றன.
எட்டிக்கனி பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அது உணவுக்கு ஆகாது. காஞ்சரம் பழத்தை எவரும் உணவுக்காக கொண்டு போய் விற்பதில்லை. ஆனால் அந்த காஞ்சரம் பழத்திற்குள்ளே மருத்துவ குணம் பொதிந்திருக்கிறது. காஞ்சர மரத்தின் பழத்தின் தசைப்பகுதிகளை எடுத்து நெகிழ அரைத்து அதை அந்த காஞ்சரம் பழத்தோடு வேறு சில தத்துவங்களை சேர்த்து மருந்தாக்கி மேற்பூச்சு தைலங்களாக தயாரிக்கக்கூடியதை மனிதன் கற்றுக்கொண்டிருக்கிறான். இந்த மண்ணின் இடையிலே பற்பல தத்துவங்கள் இருக்கின்றன. உணவுக்காக என்று சில தாவரங்கள் இருக்கின்றன. மருந்து தன்மை கொண்டவையாக சில தாவரங்கள் இருக்கின்றன. ஒன்றை சார்ந்து ஒன்று இருப்பதை இங்கே உறுதிப்படுத்துகிறது பராபரம். மண்ணிலை ஐந்து ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுறப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. இந்த மண்ணுக்குள்ளே ஐந்து ஐந்து வகையாக தத்துவங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றிலும் ஐந்து ஐந்து நிலைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு தாவரத்திலும் ஐந்து விதமான தன்மைகள் தத்துவங்கள் இருக்கின்றன. ஒரு தாவர குடும்பத்திலே ஐந்து வகையான தாவரங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சகல தாவரங்களுக்கும் ஐந்து விதமான உட்பிரிவுகள் இருக்கின்றன. ஆவாரை என்கிற ஒரு தாவரத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஆவாரைக்கு ஐந்து உட்பிரிவுகள் இருக்கின்றன. ஆவாரை, பொன்னாவாரை, நில ஆவாரை, கோழி ஆவாரை, பேயாவாரை என்று ஆவாரையின் பிரிவுகள் வளர்ந்து கொண்டே செல்கின்றன. இதுபோல ஒவ்வொரு தாவரத்திலும் இருக்கிறது. ஐந்து ஐந்து உட்பிரிவுகள் அந்த தாவரங்களில் இருக்கின்றன. மனிதர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட ஐந்து வகையான உடற்தத்துவங்களை கொண்டவர்கள் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். சகல உயிர்களும் இந்த பஞ்சபூதத்திலே உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அவற்றுக்குள்ளேயும் உட்பிரிவுகள் இருக்கின்றன. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நம் அனைவருக்கும் எடுத்துரைக்கிறார். மண்ணியல் சக்திகள், மண் செயற் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் இந்த புவி சார்ந்திருக்கக்கூடிய ஆற்றல், இதிலே உருவாகக்கூடிய சக்திகள் மண்ணினுடைய செயற் சக்திகள் என்றாகின்றன. ஒரு குறிப்பிட்ட தாவரம் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பிலே மாத்திரமே வாழ்கிறது. மற்றும் ஒரு தாவரம் குறிப்பிட்ட நிலப்பரப்பிலே வாழ்கிறது. அதிகமான மழை கொட்டும் போது சில வகையான தாவரங்கள் அழுகி போய்விடுகின்றன. மழையே பொழியாவிட்டாலும் கூட காற்றிலே இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை மாத்திரம் உட்கொண்டு வாழக்கூடிய தத்துவம் கொண்ட தாவரங்களும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் பராபரம் படைத்திருக்கிறது. இந்த உட்பிரிவுகளை பற்றியெல்லாம் மனிதன் ஆராய்ந்து பார்த்தால் இறைவனின் எண்ணத்தை பற்றி நிச்சயமான புரிதல் அவனுக்கு கிடைக்கும். ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சகல உயிர்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கின்றன. பராபரத்தின் தத்துவம் ஐம்பூத தத்துவம் என்பது அத்தனை சுலபத்திலே புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே முழங்குகிறார்.
மண்ணுரு சக்திகள், மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண் உருவத்திலே உருவாகக்கூடிய தாவர தத்துவங்கள் என்பவை இந்த மண்ணிலே பலவிதமான கலை நயங்களை உருவாக்கியிருக்கின்றன. ஆம், ஒரு தாவரத்தின் மலர் பார்ப்பதற்கு அத்தனை அழகாக நெஞ்சத்தை சுண்டி இழுக்கிறது. காற்று வீசும்போது அந்த மலர் அசையக்கூடிய அந்த காட்சியிலே ஆனந்தத்திலே மனம் சொக்கிப் போகிறது. வேறு சில மலர்கள் இருக்கின்றன. அந்த மலர்கள் நம்முடைய உடலிலே பட்டுவிட்டாலே உடல் முழுவதும் சிவந்து வீங்கி போய்விடும். அப்படிப்பட்ட மலர்கள் இருக்கின்றன. ஆட்கொல்லி மலர்கள் என்றும் கூட சிலவை இருக்கின்றன. இந்த மலர்களின் மகரந்தங்கள் நம்முடைய நாசியிலே பட்டுவிட்டால் போதும், பேதமை ஏற்பட்டு புத்தி பேதலித்து போய் அலைந்துவிடக்கூடிய தன்மை இருக்கிறது. திகைப்பூண்டு என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான பூண்டுகள் காடுகளிலே இருக்கின்றன. இந்த திகைப்பூண்டை தெரியாமல் ஒருவர் மிதித்து விட்டால், அல்லது அந்த திகைப்பூண்டின் இலையை அல்லது மலரை தெரியாமல் சுவைத்து விட்டால் அவருடைய புத்தி பேதலித்து போய் தான் யார் என்பதை தெரிந்து கொள்ளாமல் காட்டுக்குள்ளே அலைந்தபடியாகவே இருப்பார். இப்படிப்பட்ட வினோதமான தாவரங்களும் இந்த உலகத்திலே இருக்கின்றன. இப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் படைத்திருக்கக்கூடிய பராபரத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்வது நிச்சயமாக சாத்தியமில்லாத ஒன்றுதான். மண் ஒளி சக்திகள், மண் கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே பலவிதமான ஆற்றல்கள் பொதிந்து கிடக்கின்றன. மண் ஒளி சக்திகள் என்று சொல்லக்கூடிய கருச்சக்திகள் இந்த மண்ணிலே இருக்கின்றன. ஒளி என்றால் பிரகாசம், மேன்மையை தரக்கூடியது. இந்த மண்ணிலே பராபரத்தால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய சில வகையான தாவரங்களின் விதைகளை, கனிகளை, மலர்களை எடுத்து உண்ணும் போது நம்முடைய மானுட தேகம் பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல்களை மனிதர்களுக்கு தரக்கூடிய தாவரங்களும் இந்த உலகத்திலே அதிசயமாக பெருகி இருக்கின்றன. இதுவும் பராபரத்தின் அதிசயமான படைப்பே என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் வியக்கிறார். கடுக்காய் முதலாகிய தாவர விதைகள் ஆறு சுவைகளையும் கொண்டு தாயை விட மேலாக மனிதர்களை தாங்கி காப்பாற்றக்கூடியவை என்று சித்தர் பெருமக்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் புரிந்து கொள்வது சற்று கடினமான காரியம்தான் மனிதர்களுக்கு. மண் கன சக்திகள் வகை பல பலவும் அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே பலவிதமான கணங்கள் மறைந்திருக்கின்றன. கணம் என்று சொல்லப்பட்டது பூதகணம். ஒவ்வொரு தாவரத்திலும் ஒவ்வொரு விதமான தத்துவம் இருக்கிறது. நீர் தத்துவம் கொண்டிருக்கக்கூடிய காய்கள் இருக்கின்றன. இவை உப்புத்தன்மையை கொண்டவை. பிழிந்தால் சாறு வரக்கூடிய காய்கள் எல்லாமே உப்பு தத்துவத்தை கொண்டிருக்கின்றன. சில வகை தாவரங்களிலிருந்து சாறு எடுக்கவே முடியாது. எல்லா தாவரங்களிலும் இருப்பதைப் போல இவற்றிலும் இலைகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றிலிருந்து சாறு வராது. பனைமட்டையில் சாறு எடுக்க முடியாது.
விராலித்தழை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு செடியிலே இருந்து சாறு எடுக்க முடியாது. விராலி இலையிலே இருந்து சாறு எடுத்து விட்டால் அந்த சாற்றை கொண்டு பாதரசத்தை கட்டிவிடலாம். மகத்தான தத்துவத்தை இது கொண்டிருக்கிறது என்று விராலியிலே சாறெடுப்பதற்காக துருசு சுண்ணத்தை தயாரித்து, துருசு குருவை தயாரித்து விராலியிலே இருந்து சாறெடுத்து பாதரசத்தை கட்டி மணியாக்கி பக்குவம் செய்யக்கூடிய தத்துவத்தையும் மனிதன் புரிந்திருக்கிறான். இவையெல்லாம் மண் கண சக்திகள், மண்ணிற்குள்ளே இருக்கக்கூடிய மகத்தான ஆற்றல்கள். திருவருவத்தில் இருக்கக்கூடிய உலோகமாக இருக்கக்கூடிய பாதரசத்தை கட்டக்கூடிய தத்துவம் சாரே வராத விராலி செடிக்கு இருக்கிறது. இது பராபரத்தின் படைப்பின் அதிசயம் அல்லவா? இதைத்தான் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் சுட்டிக்காட்டுகிறார். மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே பலவிதமான சத்துக்கள் இருக்கின்றன. மண்ணிலே பலவிதமான தத்துவம் கொண்ட மண்கள் இருக்கின்றன. கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய கரம்பை மண் என்று அழைக்கக்கூடிய மண் இருக்கிறது. சிவப்பு நிறமான மண் இருக்கிறது. வெள்ளை நிறமான மணல் இருக்கிறது. இப்படி பலவிதமான நிறங்களை கொண்ட மண்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒவ்வொரு மண்ணிலும் விளையக்கூடிய தாவரங்கள் ஒவ்வொரு விதமான தத்துவங்களை கொண்டிருக்கின்றன. நாம் உண்ணக்கூடிய உணவு தானியங்களை பார்க்கும் போது ஒவ்வொரு பிராந்தியத்திலும் விளையக்கூடிய உணவுகள் ஒவ்வொரு விதமான சுவையை கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட செம்மண் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் ஒரு வகையான சுவையாகவும், கருப்பு நிறமான மண்ணிலே விளையக்கூடிய தானியங்கள் ஒரு விதமான சுவையையும் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் மருத்துவ குணங்கள் வேறு வேறு. இது பற்றி விரித்தால் விரிந்து கொண்டே செல்லும். இது காரணமாகவே நம்முடைய சித்தர் பெருமக்கள் மனிதர்கள் தாங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய பகுதியிலே விளையக்கூடிய உணவு தானியங்களை மட்டுமே உண்ண வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஏனென்றால் அங்கே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அங்கே இருக்கக்கூடிய பூமியிலே கிடைக்கக்கூடிய நீரை உண்டு வாழ்கிறார்கள். அந்த மண்ணிலே விளையக்கூடிய உணவு தானியங்கள் தான் அவர்களுக்கு ஏற்ற உணவாக இருக்க முடியும். ஆனால் இன்றைய நவநாகரிக உலகத்திலே வேறு தேசங்களிலே வேறு வகையான மண்ணிலே விளைந்திருக்கக்கூடிய உணவுகளையும் கூட தருவித்து அவற்றை உண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. இது காரணமாகவே பற்பல விதமான நோய்கள் ஏற்பட்டு மனிதகுலம் தற்போது உடலிலே பலமில்லாமல் துவண்டு போய்க் கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே நாம் கவனித்து பார்க்க வேண்டும். மண் கரு உயிர்த்தொகை வகை விரி பலவா அன்கொள அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே கரு இருக்கிறது. உயிர்த்தொகை வளர்வதற்கும் வாழ்வதற்கும் தேவையான ஆற்றல்கள் பலவிதமாக இந்த மண்ணிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய மண்ணிலே விளையக்கூடிய உணவு தானியங்கள் உங்கள் உடலுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு காரணம் நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று அந்த மண்ணிலே புரண்டு மேலே எழும்பி வருகிறது. நீங்கள் அருந்தக்கூடிய தண்ணீர் அந்த மண்ணிலே இருந்து உங்களுக்கு வருகிறது. அது காரணமாக உங்கள் உடல் அந்த மண்ணோடு இணைந்ததாக பக்குவப்பட்டதாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய காரியத்தால் அந்த மண்ணிலே விளையக்கூடிய உணவு தானியங்கள் மட்டுமே உங்களுக்கானவை. இந்த தத்துவத்தை பராபரம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இதை புரிந்து கொண்டு விட்டவர்கள் நிச்சயமாக நல்ல வண்ணம் வாழலாம். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லுகிறார்.
மண்ணிற் பொருள் பல வகை வெறி பலவா அன்கொள அமைத்த அருட்பெருஞ்சோதி. இந்த மண்ணிலே பலவிதமான பொருள் தத்துவங்கள் இருக்கின்றன. இந்த பொருள் தத்துவங்களை புரிந்து கொள்வது என்பது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. மண்ணிலே பலவிதமான பொருட்கள் இருக்கின்றன. மண்ணிலே இருந்து பெறப்படக்கூடிய சகலமும் இங்கே மனிதர்களால் ஆராய்ச்சிப்படியாக உருவாக்கப்பட்டு பற்பல விதங்களாக மாறியிருக்கின்றன. எத்தனை எத்தனை விதமான ஆச்சரியகரமான பொருட்களை எல்லாம் மனிதன் தயாரித்துக் கொண்டிருக்கிறான். சாதாரணமாக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கைபேசி மண்ணிலே இருந்து வந்தது. பயன்படுத்தக்கூடிய சகலவிதமான துணி வகைகளும் சகலவிதமான பொருட்களும் இந்த மண்ணிலே இருந்தே வெளியிலே வந்தவை. எல்லாமே இந்த பூமியிலே இருந்து வந்தவைதான். பூமிக்குள்ளே பலவிதமான உலோகங்கள், பலவிதமான தாதுக்கள், பலவிதமான சத்துக்கள், பலவிதமான தத்துவங்கள், பலவிதமான நீர்கள் சகலமும் இருக்கின்றன. மண்ணுக்குள்ளே காற்று இருக்கிறது. அது எரிகாற்றாகவும் இருக்கிறது, சுத்தமான காற்றாகவும் இருக்கிறது. மண்ணுக்குள்ளே நீர் இருக்கிறது. அந்த நீரே எரிபொருளாக பயன்படக்கூடிய கச்சா எண்ணெய் இவங்கிற வகையிலும் இருக்கிறது. மண்ணிற்குள்ளே கல் இருக்கிறது, மண் இருக்கிறது, மிகுந்த விலை மதிப்புடைய வைரமும் இருக்கிறது. எல்லாமே மண்ணுக்குள்ளே தான் இருக்கிறது. இந்த மண்ணிற்குள்ளே பொருள் பல இருக்கின்றன. அதிலே வகைகள் பல இருக்கின்றன. அவை பலவாக விரிந்திருக்கின்றன. இத்தனை தத்துவங்களையும் பராபரம் உங்களுக்கு கொடுத்ததற்கு நோக்கம் என்ன? மனிதர்கள் எல்லா வகையிலும் ஆனந்தம் கொண்டவர்களாக வாழ்ந்திருக்க வேண்டும், சகல உயிர்களும் ஆனந்தம் கொண்டவையாக வாழ வேண்டும் என்கிற உண்மையை சொல்லுவதற்காகவே. ஆனால் மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? தன்னுடைய தவறுகள் காரணமாக தானும் துன்புற்று மற்ற உயிர்களையும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறான். இதற்காகவா பராபரம் நம்மை படைத்தது? இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டவர்கள் நிச்சயம் தவறு செய்ய மாட்டார்கள். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நம் அனைவருக்கும் சொல்லுகிறார். சரியாக விளங்கி கொண்டு விட்டால் இந்த பராபர தத்துவம் புரிந்து கொள்ளக்கூடியதுதான் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.